பன்முக கலைஞர் SVeShekher அவர்களுடைய வீட்டு கொலுவை தான் பார்க்க போறோம்.
கரெக்டாக எனக்கு என் பையன் அஸ்வினுக்கு கல்யாணம் ஆகி சுற்றி வந்தோடனே, அங்கிள் நம்ம கொலு வச்சு ஆகணுங்க, கொலுவெல்லாம் நம்ம வச்சு ஆகணும்னு சொல்லி அவ பாட்டியோடைய பாட்டி இது 100 வருஷத்து பொம்மைகள், அப்புறம் எங்கள் அம்மா கொடுத்த பொம்மைகள்.
இந்த வருஷம் இந்த தீம்ல வந்து பாத்தீங்கன்னா இந்த சபரிமலை செட், என்னோட மாமனார், அவரோட பிரதர்ஸ், என்னோட ஹஸ்பண்ட், அவங்க பையன், எல்லாரும் அவங்களெல்லாம் மாதிரி இந்த சபரிமலை செட்டு.
ஓ,
அப்புறம் இந்த அருணகிரிநாதர் செட்டு, அதுக்கப்புறம் வந்து அபிராமி பட்டர் செட்டு, இந்த மாதிரி இதெல்லாம் வந்து கொஞ்சம் புது பொம்மைகள். அதுக்கப்புறம் ரொம்ப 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 காலத்து பொம்மை வந்து பாத்தீங்கன்னா அந்த சிவன் பார்வதி பாதி பாதி இருக்காங்க இல்லையா, அது வந்து என்னோட அம்மாவோடது.
பழைய பழைய பொம்மைனா ரொம்ப காலத்து பொம்மை, ரொம்ப அழகா இருக்கும்.
நம்ம culture ட்ரெடிஷன்லாம் தொடர்ந்து வரணும்னு நினைக்கும் பொழுது நாம தானே அடுத்த ஜெனரேஷனை நாம் என்கரேஜ் பண்ணணும். அந்த மாதிரி என்கரேஜ் பண்ணி கொலுவுடைய தாத்பரியமே கொலு, தீபாவளி எந்த பண்டிகையாக இருந்தாலும் யாராக இருந்தாலும் அவர்கள் எந்த மதத்தை சேர்ந்தவர்களாக இருந்தாலும் அந்த மதத்தினுடைய விசேஷ தினங்களை அவர்கள் வம்ச வழியாக கொண்டாடிக்கிட்டே வரும்போது அந்த கலாச்சாரம் தொடர்ந்து இருக்கும்.
Happy Navaratri.
Rani நேயர்களுக்கு அன்பான வணக்கம். இன்றைக்கு நம்ம பன்முக கலைஞர் SVeShekher அவர்களுடைய வீட்டு கொலுவை தான் பார்க்க போறோம். எல்லாரும் வீட்டுல படிகள் கணக்குல கொலு வைப்பாங்க. இங்க பாத்தீங்கன்னா வீடு முழுக்க கொலு வச்சிருக்காங்க. ஒரு கோயிலுக்குள்ள நுழைஞ்ச ஃபீல் இருக்கு. இதை வச்சது வந்துட்டு SVeShekher அவர்களுடைய மருமகள் திருமதி ஸ்ருதி அஸ்வின் சேகர் தான் வச்சிருக்காங்க. வணக்கம் மேம்.
வணக்கம்.
ரொம்ப அழகா இருக்கு. அதாவது உள்ள நுழைஞ்ச உடனே ஒரு அந்த இந்த ஃபீல் சொல்லுவாங்கல்ல, கோயிலுக்குள்ள நுழைஞ்ச மாதிரி, அது ரொம்ப மனசே வந்துட்டு ரொம்ப ஒரு மாதிரி சூதிங்கா இருக்கு அப்படி போகும்போது.
Thank you, thank you, thank you.
எப்படி மேம் இது வந்துட்டு, இது எப்படி சாத்தியம் வீட்டுல?
<laughs> ஸோ வீட்டில் சாத்தியம் வந்து எல்லாரும் சப்போர்ட் இல்லாமல் எதுவுமே சாத்தியம் இல்லை. நான் கொலு வைக்கிறதுக்கு முன்னாடியே வந்து எல்லார்கிட்டயும் ஒரு வார்னிங் கொடுத்துருவேன். பொது இடத்துல ஹாலில் யாரோடதாவது ஏதாவது முக்கியமான திங்ஸ் எல்லாம் இருந்ததுன்னா அவங்கவுங்க பத்திரப்படுத்திக்கோங்க. ஏன்னா நான் கொலு வைக்க போறேன்னா எல்லாருமே ரெடி ஆயிடுவாங்க வீட்டில். ஒரு மாசம் முன்னாடிலேருந்தே ப்ரிப்பரேஷன்ஸ் ஆரம்பிச்சிடும். படி கட்டுறதுலேருந்து பொம்மைகள் எடுத்து வைக்கிறதுலேருந்து எல்லா வருஷமும் பார்த்தீங்கன்னா நான் ஒரு ஒரு தீம் ஸ்பெசிஃபிக்காக ஒரு தீம் வைப்பேன். அதை வந்து இப்போ அடுத்த வருஷத்து தீமையே நான் இப்போ யோசிக்க ஆரம்பிச்சிட்டேன். ஏன்னா because எல்லாரும் ஒரு ஒரு மாதிரி வைக்கும் போது என்ன ஆகுதுன்னா நிறைய எதிர்பார்ப்பும் ஜாஸ்தி ஆகிட்டே வருது.
ஸோ இப்பதான் ஒரு 2 நிமிஷம் தான் ஆச்சு எங்க அம்மா கிட்ட போன்ல பேசிட்டு, அடுத்த வருஷம் வேணா இந்த தீம் நீ வெயின்னு அம்மா இப்பதான் சொல்லி முடிச்சாங்க. நீங்க கரெக்டா வந்திருக்கீங்க இப்போ. ஸோ கொலு வந்து
இந்த இது கொலு வந்துட்டு நீங்க எத்தனை படி மேம் வச்சிருக்கீங்க?
இதுல வந்து இந்த மெயின் கொலு எல்லா வருஷமும் ஒரு மெயின் கொலு ஒன்று வைப்பேன்.
இது
அதுக்கப்புறம் வந்து ஒரு தீம் கொலு இருக்கும், அதுக்கப்புறம் ஒரு மினியேச்சர் கொலு இருக்கும் எல்லாருக்கும். இந்த வருஷத்து மெயின் கொலு வந்து இங்க 11 படி அடுக்கியிருக்கேன். இங்க மெயினா பாத்தீங்கன்னா கொலுல முக்கியமா ஃபர்ஸ்ட் அமாவாசை அன்னைக்கு முதல்ல, ஏன்னா இது இவ்வளோ பெருசு வைக்கும் போது கொஞ்ச நாள் முன்னாடியே ஸ்டார்ட் பண்ண வேண்டியிருக்கும்.
ஸ்டார்ட் பண்ணிரும். ஓகே.
ரொம்ப நாள் முன்னாடிலாம் நான் ஸ்டார்ட் பண்ணி அப்படி ரொம்ப அதெல்லாம் பண்ண மாட்டேன். ரொம்ப கேஷுவலா நல்ல நாள் பார்த்து நல்ல ஹோரை பார்த்து, என் மாமனார் எப்பவுமே சொல்லுவாரு ஹோரைன்னு ஒண்ணு இருக்கு, அதை பார்த்து தான் எல்லாம் பண்ணணும்னு சொல்லுவாரு.
ம் ம்
ஸோ அதை வந்து பார்த்துட்டு பொம்மைகள்லாம் அடுக்கிடுவேன். கலசத்தை மட்டும் ஒரு நல்ல டைம் பார்த்து அமாவாசை அன்னைக்கு வைக்கிறது உண்டு.
ம் ம்
அதுக்கப்புறம் எல்லாரும் என்னோட மகன், அதுக்கப்புறம் என்னோட மகள் எல்லாரும் ஃபுல்லா ஃபேமிலி எல்லாரும் ஹெல்ப் பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் வீடியோ கால் இந்த தடவை என்னோட அம்மா யூஎஸ்ல இருக்காங்க, என் மாமியாரும் நிறைய ஹெல்ப் பண்ணுவாங்க. ஸோ வைக்கும்போது அங்கேருந்து வீடியோ காலில் பார்த்துட்டு இது கொஞ்சம் இப்படி இருக்கு, இதெல்லாம் இந்த பக்கம் வை, இந்த மாதிரி நிறைய இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் எல்லார்கிட்ட இருந்தும் வரும். ப்ளஸ் இது வந்து ஒரு ஒரு என்ன சொல்றது, ஒரு ஒரு விழாவா நம்ம ஒரு 9 நாள் வந்து மகிழ்ச்சியான, எங்களுக்கு வந்து எங்களோட மோஸ்ட் ஃபேவரட் பார்ட் இந்த 9 நாளும் வந்து எப்படின்னா மெயினா ட்ரெஸ் அப்.
ரொம்ப மகிழ்ச்சியான ஒரு
நான் வந்து ஒரு பிரைடல் பிளவுஸ் டிசைனர், ஆடம்பரான்னு சொல்லிட்டு ஒரு ஸ்டுடியோ வச்சிருக்கேன். பிளவுஸ் வந்து மெயினா கலர் கலர் பிளவுசஸ், சாரீஸ் அதெல்லாம் வந்து 9 நாளைக்கு என்னென்ன தீம் என்னென்ன பண்ண போறோங்கிறத பிளான் பண்ணிக்கிட்டு அந்த 9 நாளைக்கு 9 கலர் இருக்கும். இன்னைக்கு இந்த கலர், நாளைக்கு இந்த கலர், கரெக்டா பிளான் பண்ணிட்டு பண்றது உண்டு. ஸோ இது ஒரு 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 ஃபெஸ்டிவலா நம்ம வந்து அந்த காலத்துல எல்லாம் இதெல்லாம் ஒரு முக்கியமான ஒரு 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 நமக்குள்ள இருக்கிற இந்த காடஸ், எல்லா விமன்குள்ளேயும் இருக்கிற அந்த காடஸை நம்ம செலிப்ரேட் பண்ணணும். நாம நல்லா ட்ரெஸ் பண்ணிக்கணும், நிறைய பேர் 4 பேரை பார்க்கணும், அவங்களோட கிஃப்ட்ஸ் எக்ஸ்சேஞ்ச் பண்ணிக்கணும். இதெல்லாமே பார்த்தீங்கன்னா வந்து இதெல்லாம் ஒரு ஒரு விதமா ஒரு ஒரு பாசிட்டிவ் எனர்ஜியை வந்து அது ஜெனரேட் பண்ணணும்னு நான் பிலீவ் பண்றேன். இது இந்த கலாச்சாரத்தை அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா இதுல இந்த கலர் தெரப்பின்லாம் இப்ப நிறைய சொல்றாங்க பாத்தீங்களா, இந்த கிரீனை பார்க்கணும்.
ஆமா.
ஸோ இந்த 9 நாளுமே வந்து தூங்கி எந்திரிச்சு வந்து இப்படி இந்த மல்டி கலரா இதை பார்க்கும்போது நம்மளுக்கே வந்து ஒரு மாதிரி ஒரு ரிஃப்ரெஷிங்கா இருக்கும். ஒரு ஒரு வருஷத்துக்கான ஒரு பூஸ்ட்னு வச்சுக்கோங்களேன்.
பூஸ்ட். ஓகே.
இதெல்லாம் ஒரு ஒரு அந்த காலத்துல வந்து இதெல்லாம் ஒரு ஒரு ட்ரெடிஷனா இல்ல எத்தனையோ விதமா வைக்கலாம். ஒரு கருப்பு வெள்ளையில கூட பொம்மைகள் வச்சிருக்கலாம். ஏன் இதை வந்து பல வர்ணத்துல அலங்கரிக்கணும்? இது எல்லாத்துக்கு பின்னாடி ஒரு சிக்னிபிகன்ஸ் இருக்கு.
ஆமா.
ஸோ இந்த கலர் தெரப்பி எல்லாம் இப்போ இதெல்லாம் வந்து பண்ணணும்னு சொல்றாங்க பாத்தீங்களா, ஒரு மல்டி கலரை பார்க்கணும், அது எல்லாமே நம்மளுக்கு மைண்டுக்கு ஒரு ரிலாக்ஸேஷன். ஸோ இது 9 நாள் மட்டும் இல்லாம எல்லா நாளுமே நம்ம வந்து நாம ட்ரெஸ் பண்ணிக்கணும், வரவங்க கெஸ்ட்டுக்கு வந்து நல்லா இது பண்ணணும். இது ஒரு ஒரு நல்ல ஒரு ஒரு நிகழ்வுன்னு நான் சொல்லுவேன். இந்த 9 நாள் வந்து it is an opportunity எல்லாருக்கும் நல்லா இதை செலிப்ரேட் பண்றதுக்கு.
ஓகே. ஆக்சுவலா இது வந்துட்டு பொம்மைகள் வைக்கும்போது மண் பொம்மைகள் வைப்பாங்க சிலர்.
கரெக்ட். ஆமா,
சிலர் வந்துட்டு அந்த மர பொம்மைகளுக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுப்பாங்க.
கரெக்ட். ஆமா.
உங்களுடைய இந்த கான்செப்ட்ல எந்த பொம்மைக்கு நீங்க அதிக இம்பார்ட்டன்ஸ் கொடுத்துருக்கீங்க?
ஸோ எனக்கு வந்து இந்த பழங்காலம் பழமை இதுல வந்து ஜென்ரலாவே ஒரு ஈர்ப்பு இருக்கு. ரொம்ப இந்த பழைய காலத்து பொம்மைகள், சில பொம்மைகள்லாம் வந்து எங்க மாமனாரோட அப்பா அம்மாவோடது. ஸோ அந்த அவர் வந்து 7-8 வயசு இருக்கும்போது அவங்க வந்து சிலோன்ல வாங்கின பொம்மைகள், இந்த மாதிரி நிறைய ஊரோட பொம்மைகள் வந்து வச்சிருக்கோம். இது வந்து இன்னொரு விதத்துல பாத்தீங்கன்னா இந்த கைவினை பண்ற இவங்களை வந்து ஊக்குவிக்கிற விதத்துல வந்து ஒரு அவங்களெல்லாம் நம்ம சப்போர்ட் பண்ணணும், அவங்களோட வாழ்வாதாரம் வந்து இதை நம்பிதான் இருக்குங்கிற போது காஞ்சிபுரத்துல வந்து ஒரு சின்ன ஒரு லேன்ல வந்து ஃபுல்லா இந்த மண் பொம்மை தயாரிக்கிறவங்க தான்.
கரெக்ட். அவங்களுடைய வாழ்வாதாரத்துக்கே
இது வந்து என்னோட இந்த இன்ட்ரெஸ்ட் இதுல வந்து பொம்மை மட்டும் வைக்கிறது இல்லாம அது அப்படியே கொஞ்சம் டெவலப் ஆகி என்னோட சிஸ்டர் யூஎஸ்ல இருக்காங்க, அவங்க வந்து இதை ஒரு பிஸ்னஸாவே பண்ற அளவுக்கு நம்ம இங்கிருந்து அவங்களுக்கு நம்ம அவ்வளோ பேருக்கு வந்து இங்கிருந்து ஒரு முக்கியமா இவங்க கிட்ட இருந்து செஞ்சு இந்த மாதிரி தீம்ல எல்லாம் பண்ணணும்னு பண்ணி கண்டெய்னர்ல அனுப்பிச்சு அங்க வந்து நவராத்திரி செலிப்ரேட் பண்றவங்களாம் அவங்க கிட்ட இருந்து வாங்கிட்டு, ஸோ இதனால என்ன ஆகுதுன்னா எத்தனையோ குடும்பங்கள் வந்து அவங்களோட வாழ்வாதாரம் இதை நம்பிதானே இருக்கு.
சூப்பர். ம் ம்
அதெல்லாம் நம்ம விட்டு போகாம நம்ம அதை எடுத்துட்டு போனோங்கிறது வந்து அதுல ரொம்ப நான் வந்து
அதோட பார்த்தோம்னா சின்ன பசங்களுக்கு வந்துட்டு, அதுவும் இந்த ஜெனரேஷன் பசங்களுக்கு எதுவுமே கரெக்டா போய் சேர்றது கிடையாது.
கரெக்ட் கரெக்ட் வெரி ட்ரூ.
நம்ம டைம்ல இருந்தது அது எல்லாத்தையும்.
அதனால வந்து என்னோட மகளா இருக்கட்டும் என்னோட மகனா இருக்கட்டும், இது என்னது, இது சூரசம்ஹாரமா அப்படின்னு பார்த்தா கியூரியஸா இருக்கு அவங்களுக்கு, இது என்ன கதை.
ம்
சோ கதைகளை வந்து நம்ம இப்படியெல்லாம் சொல்லணும் இருக்கு இல்லையா, இந்த மாதிரி எல்லாமும் நம்ம சொன்னா அவங்க மனசுல அது நல்லா ஆழமா பதிஞ்சிரும்.
ம்
இன்ஃபேக்ட் இதுல பாத்தீங்கன்னா ரியல் மீன் விட்டுருக்காரு என்னோட பையன் வந்து, அதுல குளத்துல தண்ணி போட்டு ரியல் மீன் எல்லாம் விட்டு இந்த மாதிரி அவங்க எல்லாரும் நம்ம ஃபேமிலியா வந்து இதுல ஈடுபடும் போது என்ன ஆகுதுன்னா நிறைய இப்ப வந்து இந்த குவாலிட்டி டைம் இதை பத்தி எல்லாம் பேசும்போது இதுல வந்து 9 நாளைக்கு முன்னாடி 9 நாள், 9 நாளைக்கு அப்புறம் ஒரு 9 நாள் பெரிய வேலை தான் வச்சுக்கோங்களேன்.
சூப்பர்.
ஆனா இந்த குழந்தைங்களுக்கு வந்து இந்த ஸ்கிரீன் டைம் இதெல்லாம் இல்லாம எவ்வளவோ விஷயம் இருக்கு. நம்மளோட எவ்ரி டே டு டேல இந்த கலாச்சாரத்தெல்லாம் நம்ம பின்பற்றிட்டு வந்தோம்னாலே வந்து ரொம்ப காம் அண்ட் பீஸ்ஃபுல்லான ஒரு லைஃப் இருக்கும்.
ம்
ஸோ இதுல வந்து பாத்தீங்கன்னா மண் பொம்மைகள் தான் இதுல வந்து முக்கியமான மெயினான பொம்மைகள் எல்லாமே மண்ணால பண்ணதுதான்.
ம்
இன்ஃபேக்ட் இதுல வந்து இந்த பஞ்சபூதம் தான் வந்து இந்த 5 எலிமெண்ட்ஸ் தான் நம்மளோட பாடியில. அந்த மாதிரி 5 பஞ்சபூதத்தையும் இது பண்ற மாதிரி கலசத்துல வந்து தண்ணி வந்து நீர், அதுக்கப்புறம் வந்து மண்ணு வந்து இதுக்கு நிலம், அந்த மாதிரி, அதுக்கப்புறம் இந்த ஆகாயம் நம்ம இங்க இந்த மாதிரி ஸோ நமக்குள்ள இருக்கிற இந்த ஃபயர், நமக்குள்ள இருக்கிற இந்த ஜோதி, அதுக்கோசரம்.
ம் நிலம்.
ஸோ இந்த மாதிரி இந்த பஞ்சபூத தத்துவத்தை தான் வந்து அடிப்படையா வச்சு இந்த மாதிரி நம்ம அதனாலதான் மண்ணால பண்ற பொம்மையை வந்து நம்ம இது பண்றோம். நிறைய ஊர்ல நான் வந்து என்ன பண்ணுவேன்னா எந்த ஊருக்கு போனாலும் அந்த ஊரோட ஸ்பெஷாலிட்டி அந்த கைவினை பொம்மை வாங்குறது உண்டு.
ம்
சென்னப்பட்னாவோட பொம்மை, கொண்டப்பள்ளியோட பொம்மை, அந்த மாதிரி.
எந்த ஊருக்கு போனாலும் ஈஜிப்ட் போகும்போது அங்கேத்து மினியேச்சர்ஸ் எல்லாம் வாங்கிட்டு வந்தது உண்டு. ஸோ இது இந்த பொம்மையோட இல்லாம நான் எல்லா ஊரோட பொம்மை எல்லாமும் கொஞ்சம் கொஞ்சம் கலெக்ட் பண்ணி வச்சிருக்கேன்.
ஒரு இந்த வருஷம் உங்களுடைய கொலுல புதுசா வந்திருக்கு பொம்மை எதுங்க மேம்?
இந்த வருஷம் இந்த தீம்ல வந்து பாத்தீங்கன்னா இந்த சபரிமலை செட், என்னோட மாமனார், அவரோட பிரதர்ஸ், என்னோட ஹஸ்பண்ட், அவங்க பையன், எல்லாரும் அவங்களெல்லாம் மாதிரி இந்த சபரிமலை செட்டு இது வந்து இந்த வருஷத்து புதுசு ஆட் ஆன்.
ஓ, இந்த ஆட் ஆன்.
அப்புறம் இந்த அருணகிரிநாதர் செட்டு, அதுக்கப்புறம் வந்து அபிராமி பட்டர் செட்டு, இந்த மாதிரி இதெல்லாம் வந்து கொஞ்சம் புது பொம்மைகள். அதுக்கப்புறம் ரொம்ப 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 காலத்து பொம்மை வந்து பாத்தீங்கன்னா அந்த சிவன் பார்வதி பாதி பாதி இருக்காங்க இல்லையா, அது வந்து என்னோட அம்மாவோடது.
பழைய பழைய பொம்மைனா ரொம்ப காலத்து பொம்மை, ரொம்ப அழகா இருக்கும்.
இன்ஃபேக்ட் நான் கொலு வைக்கிறேன்னு சொன்ன அடுத்த நிமிஷம் எங்க அம்மா என்ன பண்ணிட்டாங்க, ஊர்ல இருந்து ஒரு லாரியில பொம்மையெல்லாம் அனுப்பிச்சு விட்டாங்க. ஸோ இதுல வந்து ஒரு 80% எங்க அம்மாவோட பொம்மைகள்.
ம்.
அப்புறம் வந்து என் மாமனாரோட அப்பா அம்மாவோட பொம்மைகள், அதுக்கப்புறம் அஸ்வினோட சித்தி சித்தப்பா வீட்டு பொம்மைகள். நிறைய பேர் நான் ரொம்ப எக்ஸ்டென்சிவா வைக்கிறேன்னு தெரிஞ்சுன்னா அவங்களோட பெரிய பெரிய பொம்மைகள்லாம் இதெல்லாம் உன் வீட்டு கொலுக்கு தான் கரெக்டா இருக்குன்னு கொண்டு வந்து என்கிட்ட கொடுத்துட்டாங்க. நான் ஒரு ஒரு வருஷமும் வந்து பார்த்து பார்த்து கலெக்ட் பண்ண நிறைய பொம்மைகள் உண்டு. அதுல நிறைய பொம்மைகள் இங்க இருக்கு. அப்புறம் இந்த சுருட்டப்பள்ளி, இந்த அம்பாள் மடியில வந்து சிவன் படுத்துட்டு இருக்கிற மாதிரி, இந்த மாதிரி யுனிக்கா.
ஓகே ஓகே.
அப்புறம் பஞ்சபூத சிவன் குடிச்ச உடனே ஆமா படுத்துற அது சுருட்டப்பள்ளி அந்த பொம்மை.
அந்த விஷத்தை குடிச்சிட்டு வந்து ஓகே.
அதுக்கப்புறம் வந்து இங்க வந்து அந்த பஞ்சபூத சிவன், அந்த பஞ்சபூதம் சிவன்.
ம்.
அதுக்கப்புறம் 4 வேதங்கள், சதுர்வேதம், இந்த மாதிரி ரொம்ப
சோ ஒவ்வொரு படிக்கு இப்ப 4வது படியில 4 வேதம்.
இல்ல. இது வந்து இந்த தடவை என்ன பண்ணிருக்கேன்னா இந்த ஃபுல்லாவே வந்து கொஞ்சம் நம்பர்ஸ் அடிப்படையில வந்து அரேஞ்ச் பண்ணிருக்கேன்.
ம் ம்
நம்பர் 1க்கு வந்து பாத்தீங்கன்னா வந்து ஒரே உடம்புல வந்து 2 இது அர்த்தநாரீஸ்வரர், பாதி சிவன் பாதி பார்வதி.
ம் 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 ம்.
அப்புறம் வந்து சம்மோகன கிருஷ்ணர், அங்க பாதி கிருஷ்ணர், அதோ அந்த படியில பாதி கிருஷ்ணர் பாதி மோகினி.
ஓகே.
அதுக்கப்புறம் 2 2ல வந்து மேபி சிவன் பார்வதி வச்சுக்கலாம்.
ம் ம்
3க்கு முப்பெரும் தேவர்கள், 4க்கு சதுர்வேதம், 5க்கு வந்து பஞ்சபூத சிவன், அதுக்கப்புறம் வந்து பஞ்சமுக ஆஞ்சநேயர், அந்த மாதிரி. 6க்கு அறுபடை வீடு இங்க இருக்கு, அறுபடை வீடு.
ம் ம் ம்.
7க்கு வந்து சப்த கன்னிகைகள், 7 சப்த மாத்திரிகான்னு சொல்லுவோம், வாகனங்கள்ல இருக்கிற சப்த மாத்திரிகா.
ஓகே.
8க்கு வந்து அஷ்ட திக் பாலகர்கள், 8 திசைகளும் இருக்கு பாத்தீங்களா, அதெல்லாம் கொஞ்சம் ரொம்ப ரேரானது.
ம் ம்.
அதுக்கப்புறம் வந்து 9க்கு வந்து நவகிரகங்கள், அது ரொம்ப பழசு ஆக்சுவலி, எங்க அம்மாவோட பழைய பொம்மை அது.
ஓகே.
10க்கு தசாவதாரம், இந்த மாதிரி ஒரு ஒரு கான்செப்டோட. அப்புறம் 11, 12க்கு வந்து ஆழ்வார்கள், இந்த மாதிரி இதையும் ஒரு நம்பர்ஸோட ஒரு தீமேட்டிக்கா அரேஞ்ச் பண்ணியிருக்கேன். அப்புறம்
உங்களுடைய ஃபேவரட் எது? இந்த கொலுலயே உங்களுடைய ஃபேவரட் பொம்மைன்னு ஏதாவது இருக்குங்களா?
ஆமா, நான் வந்து போன வருஷம் பாத்தீங்கன்னா வந்து அந்த தசாவதார பெருமாள்னு ஒண்ணு, 10 அவதாரங்களும் ஒரே பெருமாள்ல, அது ஒண்ணு.
ஓ,
அதுக்கப்புறம் வந்து வாராகி, இந்த மாதிரி எல்லாம் இதுதான் ஃபேவரட்னு இல்லை, எல்லா பொம்மைகளுமே வந்து பாத்தீங்கன்னா எனக்கு ரொம்ப ஃபேவரட் தான், எனக்கு ரொம்ப very close to my heart. அப்புறம் இந்த வருஷத்து தீம் வந்து பாத்தீங்கன்னா சக்தி பீடங்கள், 18 சக்தி பீடங்கள், அதை வந்து அந்த சைட்ல நான் டிஸ்பிளே பண்ணியிருக்கேன்.
ம் ம். ஆமா, நீங்க வந்துட்டு மெயின் கொலு ஒண்ணு, மினியேச்சர் ஒண்ணு, தீம் கொலு ஒண்ணுன்னு வைப்பீங்க.
தீம் கொலுன்னு தீம் ஆமா. ஓகே, இந்த சைடு பார்த்தீங்கன்னா இது வந்து 18 சக்தி பீடங்களும் முக்கியமான சக்தி பீடங்கள், அம்பாளோட உடம்பு பாடி பார்ட்ஸ் எங்கெல்லாம் வந்து விழுந்ததோ அந்த சக்தி பீடங்கள்.
ஓகே. விழுந்தது. ம்
அதுல வந்து எந்தெந்த சக்தி பீடங்கள், இது வந்து பார்த்தீங்கன்னா காஞ்சிபுரம் காமாட்சி, காசி விசாலாட்சி, அப்புறம் வந்து காஷ்மீர் சாரதாம்பாள், ஸ்ருங்கேரி சாரதாம்பாள், அப்புறம் வந்து இது சாமுண்டேஸ்வரி மைசூர் தசரா ஃபெஸ்டிவல் அதுக்கப்புறம் கோலாப்பூர் மகாலட்சுமி, இந்த மாதிரி ஒரு ஒரு அதுக்கப்புறம் இங்க வந்து பாத்தீங்கன்னா அந்த கும்பமேளா நடக்கும் பாத்தீங்களா, அங்க எல்லாரும் குளிக்கிற மாதிரி.
ம் ம்.
இதெல்லாம் என் டாட்டரும் என் சன்னும் சேர்ந்து கொஞ்சம் ஒரு மாதிரி இதெல்லாம் செட்டப் பண்ணிருக்காங்க இந்த வருஷம்.
சூப்பர். இந்த கலெக்ஷன்ஸ்லாம் எங்க வாங்குனீங்க இதெல்லாம்?
ஸோ இது வந்து தீமுக்குன்னு நம்ம வாங்குறது இல்லை. அதான் நான் சொன்ன மாதிரி காஞ்சிபுரம்ல வந்து பாஸ்கரன் ஒருத்தர் இருக்கார், நம்மளுக்கு ரொம்ப தெரிஞ்சவர். அவர்கிட்ட சொல்லிடுவோம், இந்த மாதிரி எனக்கு இந்த வருஷம் தீமுக்கு இந்த மாதிரி பொம்மைகள்லாம் வேணும் அப்படின்னு சொல்லிட்டா போதும், ஓகே மேடம் எல்லாம் நாங்கள் ரெடி பண்ணி கொடுத்துருவோம்னு சொல்லி அவர் நல்லா ரெடி பண்ணி நம்மளுக்கு கொடுத்துருவாங்க.
ஓ.
ஆனா நான் அந்த மாதிரி தீமுக்கு இப்படிதான் அப்படிதான் சொல்லி வாங்கி அதுல எனக்கு உடன்பாடு இல்லை. என்கிட்ட இருக்கிற இதெல்லாம் பாத்தீங்கன்னா என்னோட பேண்ட் செட், நானே அதெல்லாம் ஒரு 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 தீமேட்டிக்கா அரேஞ்ச் பண்றதுல தான் இருக்கு.
ம் ம்.
நம்ம கிட்ட இருக்கிற பொம்மைகள்ல தீமேட்டிக்கா நம்ம எப்படி வைக்கிறோம் டிஸ்பிளே பண்றோங்கிறதுல தான் இருக்கு.
இது வந்துட்டு தீம் கொலு மெயின் பார்த்தா
இது தீம் கொலு. ஸோ இந்த வருஷத்து இதுல வந்து என்னோட பழைய காலத்து என்னோட பாட்டியோட என்னோட கொள்ளு பாட்டியோட பொம்மைகள் நிறைய இருக்கு. அப்புறம் என்னோட க்ளோஸ் ஃப்ரெண்ட் ஒருத்தங்க ராஜின்னு சொல்லிட்டு அவங்க வீட்டுல வந்து இந்த மாதிரி ரொம்ப பழைய காலத்து பொருசல்லாம் என்கிட்ட இருக்கு, உன்னோட கொலுக்கு தான் அது கரெக்டா இருக்கும்னு சொல்லி அவங்க கொஞ்சம் கொடுத்தது. அப்புறம் இதெல்லாம் என்னோட அம்மாவோட பொம்மைகள். அப்புறம் என் மாமியாருக்கும் இதெல்லாம் ரொம்ப பிடிக்கும். ஸோ இதுல எல்லாரோட கலெக்ஷனும் இருக்கு.
எல்லாருடைய நினைவும் சேர்ந்து வந்துருதுல.
சேர்ந்து எங்க இதெல்லாம் பார்த்தாலும் ஓகே இது என்னோட கொலுக்கு கரெக்டா இருக்கும்னு அவங்கவுங்களுக்கு ஞாபகம் வந்துரும் போல இருக்கு.
ம்.
இதுல ரொம்ப இது பாத்தீங்கன்னா இது வந்து இந்த குட்டி கிருஷ்ணர், இது போர்சலின் அந்த காலத்துது.
ஓகே.
இது வந்து பாத்தீங்கன்னா ராமர் ராமர் ராம்னு எழுதி மேட் இன் ஜப்பான்.
ஓகே.
இதுல 1940s அதுக்கு முன்னாடி இன்ஃபேக்ட் அப்பத்து பொம்மைகள் அதெல்லாம் ரொம்ப, இதுதான் வந்து ரொம்ப என்னோட பொக்கிஷம் மாதிரி. நான் இதை வந்து சாதாரணமா வெளியிலேயே எடுக்க மாட்டேன்.
ம்.
அப்புறம் வியட்நாம்ல இருந்து எந்தெந்த ஊருக்கு போனாலும் அந்தந்த பொம்மைகள் வாங்குறது வந்து வியட்நாம்ல இருந்து இந்த வியட்நாமீஸ் டால்ஸ் இந்த மாதிரி அதெல்லாம் மினியேச்சர்லாம் எந்த ஊருக்கு போனாலும் அதை கலெக்ட் பண்ணிட்டு வந்துடுவோம். ஸோ இதெல்லாம் என்னோட அந்த மினியேச்சர் பொம்மைகள்.
சூப்பர். இது வந்துட்டு உங்க பையன் எல்லாம் வந்துட்டு எதுவும் டிஸ்டர்ப் பண்ண மாட்டாங்களா?
இல்ல அவர் தான் இன்ஃபேக்ட் அடுக்கினதே இதை வந்து இவர் இந்த தடவை மினியேச்சர் படியெல்லாம் வந்து என் பையன் தான் அடுக்கினான்.
அவர் தான் இத அடிக்கிறது. ஓகே. ஓகே.
மெயின் தீம் கொலுவை வந்து என் பொண்ணு தான் அடுக்கினாங்க. மெயின் கொலு மட்டும்தான் நான் அடுக்கியிருக்கேன்.
நீங்க. ஓ.
அதுக்கப்புறம் கீழே ஒரு வேற ஒரு கொலு வச்சிருக்கேன், பிராஸ் கொலு.
ஆமா, உள்ள நுழையும் போதே ஆக்சுவலா நாங்க பார்த்தோம்.
ஸோ இந்த வருஷத்து மினியேச்சர் வந்து பார்த்தீங்கன்னா பிராஸ் பித்தளை மினியேச்சர்ஸ் இங்கெல்லாம் வச்சிருக்கு. ஸோ இதில் வந்து என்னென்னா முதல் படியில் இருக்கிற பாதி வந்து என் மாமனாருக்கு வந்த அவார்ட்ஸ்.
ஓகே.
அவரோட அவார்டை கொலு வைக்கணும்னா இந்த வீடு ஃபுல்லாக தான் வைக்கணும்.
ஆமா.
அதில் வந்து மேல் படியில் இருக்கிற 1 2 வந்து அதெல்லாம் வந்து அவருக்கு எப்பெல்லாம் மதுரையில் வந்து ஏதாவது அவார்டு கொடுத்தாங்கன்னா மதுரை மீனாட்சி தான் அவார்டாக கொடுப்பாங்க.
ம்.
சிதம்பரத்தில் கொடுக்கும் போதெல்லாம் நடராஜர் கொடுப்பாங்க. எங்கள் வீட்டில் சிதம்பரம் நடராஜரும் மீனாட்சியும் ரொம்ப நிறையா இருக்குது. எப்படின்னா அவர் எவ்ரி டைம் அங்கே போகும்போதெல்லாம் கிடச்சது. ஸோ அது வந்து அது நானும் என்னோட மாமியாரும் வந்து ஒரு அவங்களுக்கும் இந்த மாதிரி பித்தளை இதெல்லாம் ரொம்ப பிடிக்கும்.
இந்த கோமாதா மேம்
அதை வந்து அங்கே பிக்கப் பண்ணுது. இந்த இது பார்த்தீங்கன்னா ஒரு எங்களுக்கு ரொம்ப தெரிஞ்ச ஒரு பிராஸை பாலிஷ் பண்ணுற ஒருத்தர் வந்து ஒரு நாளைக்கு இந்த மாதிரி என்னோட கடைக்கு யாரோ வந்து இதெல்லாம் போட்டிருக்காங்க, இந்த மூட்டையில 2-3 கொண்டு வந்தார். ரொம்ப ரேரானது, அவருக்கு எப்படி கிடைச்சது, விலைக்கு போட்டிருக்காங்க.
அதெல்லாம் போட்டிருக்காங்க.
அது வந்து ரொம்ப ரேராக இருந்துச்சு. சரி நான் சைலண்டாக கொண்டு வந்து நான் எனக்கு வச்சுக்கிட்டேன்.
ஆக்சுவலா நீங்க அந்த பழமை மாறாம மெயின்டைன் பண்றீங்க. சிலர் என்ன பண்ணுவாங்க, புதுசாக்குறன்ற இது பண்ணிருவாங்க, பழமை போயிரும்.
புதுசு பண்ணிடுவாங்க. அதை வந்து புதுப்பிச்சுட்டாங்கன்னா அதோட அந்த பழமை மாறிடும். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா இதெல்லாம் அப்படியே இது அந்த காலத்து அந்த சொப்பு சாமானெல்லாம் நல்லா தேய்ச்சாலே நல்லா அழகாயிடும். இது பார்த்தீங்கன்னா இது அந்த இது இஸ்திரி பெட்டி.
இஸ்திரி பெட்டி.
ஆமா. அதுக்கப்புறம் அங்கே அந்த அனிமல்ஸ் இருக்கு, தசாவதாரம், அருவாமனை.
இதெல்லாம் அடுத்தது பார்த்தது இந்த அருவாமனை.
அதுக்கப்புறம் அது திருவாமனை பாருங்க, அது இந்த தேங்காய் திருவல், இது எல்லாமே ரொம்ப அந்த காலத்து இதெல்லாம் சிலதெல்லாம்.
ஆமா.
இந்த இது இந்த ட்ரம்பெட் எல்லாம் ரொம்ப பழைய இது. அதுக்கப்புறம் இந்த பாத்திரங்கள் எல்லாமும் அஃப்கோர்ஸ் இப்போ நிறைய பாத்திரங்கள் இந்த மாதிரிலாம் நம்ம பார்க்கறதே இல்லை. இது வந்து இந்த வெத்தலை பெட்டின்னு சொல்லுவாங்க இல்லையா,
ஆமா.
வெத்தலை பெட்டி.
இதெல்லாம் வீட்ல யாராவது பயன்படுத்திட்டு இருந்ததா அப்ப?
இல்லை இல்லை இது இங்க பாருங்க, கம்பார்ட்மெண்ட்டோட இருக்கு.
ஓகே. ஆமா.
ஸோ இது யாரும் பயன்படுத்தலை. இது நான் ஒரு கலெக்ஷனாக அப்படியே கலெக்ட் பண்ண ஆரம்பிச்சு அது அப்படியே அந்த இன்ட்ரெஸ்ட் ரொம்ப.
ஆக்சுவலா அந்த டிஃபன் பாக்ஸ் இந்த இது போட்டு
டிஃபன் பாக்ஸ் அந்த காலத்து டிஃபன் கேரியர், இது நிறைய எல்லாம் அந்த காலத்து சாமான். அதுக்கப்புறம் இது வந்து என் மாமியாரோட அம்மாதுன்னு சொல்லுவாங்க. நிறையா இந்த மாதிரி இந்த பழைய பாத்திரம் நிறையா அந்த காலத்தோடது எல்லாம் நிறைய அந்த காலத்து பொம்மைகள் இருக்கு இதுல.
பாத்திரம். அழகா அதுல ஃபிளவர் இது மாதிரி பண்ணி வச்சிட்டீங்க.
அதுக்கப்புறம் இப்போ வந்து அந்த பழசு மாதிரி அந்த டெலிஃபோன் இதெல்லாம் வந்து இப்போ கிடைக்குது. இந்த மாதிரி அதோட மினியேச்சர் எல்லாம் இப்போ மினியேச்சர் கலெக்ஷன்ல கிடைக்குது.
ம் ம் ம்.
இந்த குதிரை வண்டி. அப்புறம் இதுல வந்து ரொம்ப என்னோட ஃபேவரட் வந்து இந்த இது, இந்த டைஸ்.
ஓகே
இது வந்து என்னோட ஹஸ்பண்ட் வந்து சபரிமலைக்கு போயிருந்த போது வாங்கிட்டு வந்திருந்தது.
ஓகே.
இந்த மாதிரி டிஃப்ரெண்டா ஏதாவது பார்த்தானாலே ஃபேமிலியில எல்லாருக்குமே தெரியும் எனக்கு ரொம்ப பிடிக்கும்னு, அவங்களே வாங்கிட்டு வந்துருவாங்க.
இப்படி விளையாண்டுட்டு
இது ரொம்ப ரொம்ப ரேரான ஒரு ஒரு இது.
ரேர். ஆமா.
இது வந்து இதெல்லாம் சபரிமலையில வாங்கினது. அதுக்கப்புறம் அந்த குட்டி கிராமஃபோன். ஸோ எந்த ஊருக்கு போனாலும் வாங்கிடுறது உண்டு.
அந்த காலத்து குதிரை வண்டி.
அந்த காலத்து குதிரை வண்டி.
ஆமா,
அப்புறம் இந்த கரண்டி மாதிரி அந்த நர்த்தன விநாயகரோட இது, இதெல்லாம் ரொம்ப சிலது வந்து நாங்கள் எந்த ஊருக்கு போனாலும் அங்கே வாங்கிடுறோம்.
விநாயகரதோட.
இந்த அதுலேயும் பழசா இருக்கிறதா பார்த்து வாங்குறது உண்டு.
இப்ப இதெல்லாம் வந்துட்டு அடுக்கி வைக்கிறது சரி, எங்க எடுத்து வைப்பீங்க, எங்க இருந்து எடுப்பீங்க?
அதுக்கப்புறம் எடுத்து வைக்கிறது வந்து அதுதான் வந்து ஒரு பெரிய டாஸ்க். இது மெயின்டைன் பண்றது வந்து அடுத்தது ஒரு பெரிய விஷயம். இது எல்லாத்தையும் ஒன்னொன்னையும் தனித்தனியா நியூஸ் பேப்பர்ல சுத்தி, அதுக்கப்புறம் ஒரு பாக்ஸ்ல போட்டு இந்த வசம்பு வேப்பிலை எல்லாம் போட்டு லாஃப்ட்ல வச்சு இது பெரிய ஒரு பராமரிப்பு வந்து.
இதெல்லாம் கூட நீங்க நார்மலா எடுத்து இதுவா வச்சலாம்.
இதெல்லாம் ஒண்ணுமே ஆகாது.
அந்த மண் பொம்மைகள்னு இருக்கும்போது
அதுதான் ரொம்ப வந்து அது பராமரிக்கணும். அதோட மூக்கை ஃபர்ஸ்ட் வந்து ஒரு துணியால கட்டிட்டு, அதுக்கப்புறம் அது ஒரு பாக்ஸ்ல போட்டு பபிள் ரேப் எல்லாம் பண்ணி நிறைய அதுல வந்து மெயின்டெனன்ஸ் தான்.
ம் ம்
அதுல ரொம்ப வைக்கிறத விட மெயின்டெனன்ஸ் இன்னும் ஜாஸ்தியா இருக்கும்.
ஓகே. அது வைக்கும்போது ஏதாவது இது பண்ணி வைப்பீங்களா? சொல்லி வைக்கிறது, அடுத்த வருஷம் வெளியே எடுப்போம் அந்த மாதிரி எல்லாம்.
அது வந்து எப்படின்னா கடைசி நாள் அன்னைக்கு, that is இந்த 9 நாளும் முடிஞ்சதுக்கு அப்புறம் நவராத்திரியோட கடைசி நாள் வந்து எல்லாரும் ஃபேமிலியில எல்லாருமே வந்து இந்த ஜோஜோ பாட்டெல்லாம் பாடி சுவாமியை படுக்க வச்சு தூங்க பண்ணிட்டு அதுக்கப்புறமா தான் வந்து அதை வந்து ஒரு நாள் அது தூங்கும்.
ஓகே. ம்
எல்லா சுவாமியும் தூங்கும்.
ம் ம் ம்
நல்லபடியா போயிட்டு எல்லாரும் அடுத்த வருஷம் வாங்கன்னு சொல்லுவோம். அதுக்கப்புறமா அடுத்த வருஷம் எடுத்து வைக்கிறது உண்டு.
அவங்கள திரும்ப எழுப்பி வெளியே கொண்டு வர்றது
கரெக்ட்.
ரொம்ப அழகா. இதெல்லாம் வந்துட்டு தாஞ்சூர் பெயிண்ட்ஸா?
தாஞ்சூர் பெயிண்டிங். தாஞ்சூர் பெயிண்டிங்கும் எனக்கு ரொம்ப இன்ட்ரெஸ்ட் உண்டு. அதனால ரொம்ப ரேரான தாஞ்சூர் பெயிண்டிங் இது வந்து பாத்தீங்கன்னா, இல்லை நான் பண்றது இல்லை.
இது பண்ணுவீங்களா? நீங்க பண்ணுவீங்களா தாஞ்சூர்?
இது இந்த கலெக்ஷன்லாம் வந்து இது ஆக்சுவலி என்னோட அம்மா என்னோட கல்யாணத்துக்கு கொடுத்தது 2-3 தாஞ்சூர் பெயிண்டிங்.
Okay. Oh
அப்புறம் சிலதெல்லாம் வந்து நம்ம ரொம்ப ரேரா இருக்கிற படங்கள் சிலது பார்த்தா இந்த மாதிரி வேணும்னு சொல்லி பண்ணிக்கிறது.
okay okay.
நவராத்திரியில வந்து 9 நாளும் வந்து ஈவினிங்ல என்ன பண்றோம்னா விளக்கேத்திட்டு இங்க இருக்கிற ஸ்ரீ சக்கரம் இருக்கு பார்த்தீங்களா, ஸ்ரீ சக்கரத்துக்கு வந்து நான் குங்குமத்துல வந்து அர்ச்சனை பண்ணி பூஜை பண்றது உண்டு. பூஜை பண்ணதுக்கு அப்புறமா வந்து அதுக்கு நம்ம சுண்டல் நெய்வேத்தியம் பண்ணி, பின்னாடி இருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா மரப்பாச்சி பொம்மைன்னு பேர். கல்யாணத்துக்கு எல்லார் வீட்லேயும் கொடுப்பாங்க ஆக்சுவலி. அதுக்கும் வந்து நான் வந்து அந்தந்த தீமுக்கு ஏற்ற மாதிரி அந்தந்த நாளுக்கு என்ன கலரோ அந்தந்த கலருக்கு நம்ம ட்ரெஸ் பண்ணி விடுறது உண்டு. ஸோ இந்த ஸ்ரீ சக்கரத்துக்கு வந்து லலிதா திரிஷதி ஸ்தோத்திரம் சொல்லி சாயங்காலம் ஈவினிங்கில் வந்து நான் அதுக்கு அர்ச்சனை
சார், உங்க வீட்டு கொலுவை பத்தி நீங்க 1-2 வார்த்தை சொல்லணும் எப்படிங்க சார்?
1-2 வார்த்தைன்னா நன்றி வணக்கம் தான் சொல்லணும்.
கொலுவை பத்தி சொல்லணும் சார். சார் மிக பிரம்மாண்டமா இருந்ததுங்க சார்.
கொலுவை பற்றி அதாவது இதுக்கு முக்கிய காரணம் வந்து என்னுடைய மருமகள் ஸ்ருதி அஸ்வின் சேகர் தான். இவனுடைய அம்மா.
இவனுடைய இதெல்லாம் வச்சுருக்கான் பாருங்க, அந்த ஸ்கூல் செட்டப்லாம் இவன் பண்ணது.
ஆமா.
அப்புறம் இந்த ஃபிஷ் எல்லாம் வாங்கி விட்டதெல்லாம் இவன் தான் பண்ணது.
மினியேச்சர் வந்துட்டு இவர் தான் பண்ணியிருக்காரு.
மினியேச்சர், ஆமாம், எங்கள் வீட்டுடைய மினியேச்சரே இவன் தான். ஸோ இவன் வந்து ஆரியன் அஸ்வின் சேகர். ஆக்சுவலாக வந்து எங்கள் அம்மா முன்னாடி கொலு வச்சுருந்தாங்க லாங் பேக். இப்போ அம்மா 95 இயர்ஸ் அம்மாவுக்கு. அப்புறம் கொஞ்சம் தூரம் என் ஒய்ஃப் வச்சுட்டு இருந்தா. அப்புறம் பக்கத்து வீட்டில் தான் நாங்கள் இருந்தோம். அப்புறம் இங்கே ஷிஃப்ட் ஆகி வந்தப்புறம் இதை இங்கே வந்து நாயெல்லாம் வளர்த்துட்டு இருந்தனால கொலு வச்சா எப்படிங்கிற ஒரு இது இருந்தது. அண்ட் கரெக்டாக எனக்கு என் பையன் அஸ்வினுக்கு கல்யாணம் ஆகி சுற்றி வந்தோடனே, அங்கிள் நம்ம கொலு வச்சு ஆகணுங்க, கொலுவெல்லாம் நம்ம வச்சு ஆகணும்னு சொல்லி அவ பாட்டியோடைய பாட்டி இது 100 வருஷத்து பொம்மைகள், அப்புறம் எங்கள் அம்மா கொடுத்த பொம்மைகள் எல்லாத்தையும், அப்புறம் என்னுடைய ஒய்ஃப் இதெல்லாம் நீ இதெல்லாம் இனிமேல் நீ வச்சுக்கோ அப்படின்னு சொல்லி கொடுத்து.
சூப்பர் சார் அவங்க.
ஆமாம், இல்லை ஃபேமிலி தானே, ஃபேமிலியில் அடுத்த ஜெனரேஷன் வந்து ஒரு அந்த கல்ச்சுரலாக ஏதாவது செய்யணும்னு விருப்பப்பட்டால் அதை நம்ம என்கரேஜ் பண்ணணும்.
ம்.
நம்ம culture ட்ரெடிஷன்லாம் தொடர்ந்து வரணும்னு நினைக்கும் பொழுது நாம தானே அடுத்த ஜெனரேஷனை நாம் என்கரேஜ் பண்ணணும். அந்த மாதிரி என்கரேஜ் பண்ணி இப்போ என்னுடைய பேத்தி ஆர்னா அஸ்வின் சேகர், அமெரிக்காவில் என்னுடைய பொண்ணு அனுராதா சேகர், அவள் வந்து அங்கே இப்போ வந்திருக்கா.
ம்.
ஸோ நீங்கள் அவள் வந்து வேற ஒரு குழுவுக்கு போயிருக்கா அனுராதா சேகர்.
ஓகே, ஓகே. ம், ம், ம்.
ஸோ இவங்க நேற்றுக்கு டெய்லி வந்து இங்கே சாயங்காலம் உட்காந்து பூஜை பண்ணிவிட்டு பாடி, ஏன்னா என் பொண்ணு ரொம்ப நல்லா பாடுவாள். ஏன்னா அவள் வந்து என்னுடைய மனைவி உமா மகேஸ்வரி வந்து பிரபல இசையமைப்பாளர் ஜி ராமனுடைய பேத்தி.
ம். ம், ம்.
ஸோ என்னுடைய பொண்ணு கொள்ளு பேத்தி. ஸோ என் பொண்ணு, என் பையன் எல்லாருமே நல்லா பாடுவாங்க.
நல்லா பாடுவாங்க.
இவன் பாடுவான், ஆர்னா பாட்டு கற்றுக்கிறா, ஆர்னா பாடுறா, சுற்றி பாடுவா.
ம், ம்.
ஸோ எல்லாருமே பாடுவான். நான் மாத்திரம்தான் டைலாக்கு. இப்போ இவனை நானும் சேர்ந்து ரீல்ஸ் மட்டும் பண்ணுறோம். ஸோ அது பண்ணின்னு இருக்கோம். ஸோ இது இந்த மாதிரியான ஒரு விஷயங்களை வந்து ஒரு தீமோட பண்ண ஆரம்பிச்சோடனே ஒரு சுத்தியோடைய கொலுவுக்கு ஒரு பெரிய எக்ஸ்பெக்டேஷன் வந்துருச்சு.
ஆமாங்க.
இந்த மாதிரி நவராத்திரி இதுன்னும் போது சில பேர் நாங்கள் எங்களால் ஒரு 100 பேருக்கு வரைக்கும் தான் கூப்பிட முடியும், அவ்வளோதான் அக்காமடேட் பண்ண முடியும்.
ம், ம், ம்.
ஒரு கொலுவுக்குன்னா ஒரு 1000 பேர் வாங்க, 8000 பேர் வாங்கன்னு சொல்கிறதுக்கு ஏதாவது கல்யாண மண்டபத்தில் இல்லை, இது ஒரு வீடு.
ம். வீடு.
இந்த வீட்டில் வரவங்களும் கம்ஃபர்டபுளாக இருக்கணும். அவங்களுக்கு நம்ம வந்து ஹோஸ்ட் பண்ணுறோம் டின்னர் அப்படின்னா கூட எல்லாருக்கும் சரியாக இருக்கணும். வேர்த்து கொட்டிக்கிட்டு நகர்ந்து, நான் கூட ஒரு ட்ராமாவில் சொல்வேன், அந்த கல்யாணத்தில் ரொம்ப கூட்டம், எப்படிப்பா சொல்கிற, யாரோ என் கையை யூஸ் பண்ணி சாப்பிட்டு போயிட்டாங்கப்பா அப்படிங்கிற மாதிரி வரும்.
ம், ம்.
அந்த மாதிரி எல்லாம் இல்லாமல் ஒரு கம்ஃபர்டபுளாக இருக்கணும், வரவங்களுக்கும் அது இதுவாக இருக்கணும்.
ம், ம்.
அதனால் நாங்கள் லிமிட்டடாக தான் கூப்பிடுவாங்க. எனக்கு ஒரு கோட்டா உண்டு, 4 பேர் 5 பேர் நீங்கள் கூப்பிட்டுக்கோங்க அங்கிள் அப்படிம்பாங்க. சரி ஓகேம்மா சந்தோஷம் அப்படின்னு சொல்லுவேன். அதில் காமனாகவே என்னுடைய ஃப்ரெண்ட்ஸே சில பேர் வந்து அவள் அங்கிள் நீங்கள் வந்துருங்கன்ட்டு அவள் கூப்பிட்ருவா.
ம்.
அதனால் எனக்கு ரொம்ப வெரி ரெஸ்ட்ரிக்டட் இது. அதனால் இதுதான் இந்த கொலுவோடைய தாத்பரியமே. கொலு, தீபாவளி எந்த பண்டிகையாக இருந்தாலும் யாராக இருந்தாலும் அவர்கள் எந்த மதத்தை சேர்ந்தவர்களாக இருந்தாலும் அந்த மதத்தினுடைய விசேஷ தினங்களை அவர்கள் வம்ச வழியாக கொண்டாடிக்கிட்டே வரும்போது அந்த கலாச்சாரம் தொடர்ந்து இருக்கும். அதுதான் முக்கியமான ஒரு விஷயம்.
இந்த முறை உங்க கோட்டால நாங்க நுழைஞ்சிட்டோம் சார்.
இது அதெல்லாம் ஒன்றும் இல்லை. ராணி பத்திரிகை என்பது ஆரம்பத்திலிருந்து அது வந்து மிகப்பெரிய பெண் வாசகர்களை கொண்ட பத்திரிகை. மிகப்பெரிய ஒரு வாசகர் வட்டம் உண்டு. வாசகிகள்னு சொல்லணும், அதை நான் வாசகர்னு சொல்லிட்டீங்கன்னு சொல்லக்கூடாது.
ம்.
வாசகிகள் வட்டம் உண்டு. அதே போல் குடும்பத்துக்கு தேவையான அனைத்து விஷயங்களும் இல்லை. மகளிருக்கு என்ற ஒரு எக்ஸ்க்ளூசிவான பத்திரிகைன்னா அது ராணி பத்திரிகை தான் ஆரம்பத்துலேருந்து சொல்ல.
ம்.
எத்தனை வருஷம் பாரம்பரியம் மிக்க பத்திரிகை. அப்படிப்பட்ட பத்திரிகையிலேருந்து நீங்கள் வரும்போது அதுக்கு தானே ஃபஸ்ட்டு ப்ரியாரிட்டி கொடுக்க முடியும்.
நன்றி நன்றி சார்.
நான் ஒரு படத்தில் சொல்லுவேன், லேடிஸ் ஃபஸ்ட், ஜென்ஸுக்குமா கிடையாது அப்படின்னு. அந்த மாதிரி தான் இது. இந்த வருஷம் இது ஒரு ஸ்பெஷல் தீம்.
ஆமா சொன்னாங்க சார்.
இதை பிராஸ், இதை பற்றி சொல்கிறேன்.
ரொம்ப இதுலயும் வந்துட்டு மேல இருக்க பாதி இது நீங்க வாங்கின விருதுன்னு சொன்னாங்க சார்.
இதெல்லாம் கொஞ்சம் நிறைய நடராஜர், மதுரை மீனாட்சி எல்லாம் அங்கே போகும்போது கொடுக்குற விஷயங்கள்.
அந்த சிதம்பரம் நடராஜர், மதுரை மீனாட்சி.
இந்த சுகருடைய சுகபிரம்ம மகரிஷி.
ம். சுகபிரம்மர்.
அப்புறம் இதெல்லாம் சில காசிக்கு போகும்போது தான் வாங்கினதுன்னு நினைக்கிறேன். இந்த ஆட்டோவோ ஏதோ சில வெளியூர் போனால் இவன் கொஞ்சம் பார்ப்பான், இவன் அவங்க அம்மாவுக்கு பிடிச்சதுன்னு சொல்லிட்டா போகிறோம்.
ம், ம்.
அம்மா இதோ இருக்குமா, இதோ இருக்குமா, இதோ இருக்குமான்னு இவனே சொல்லுவான். அதை வந்து I think அது ஹைதராபாத்தில் கொடுத்தாங்கன்னு நினைக்கிறேன், தமிழ் சங்கத்தில் கொடுத்ததுன்னு நினைக்கிறேன்.
ஓஹோஹோ.
உள்ள லைட் எரியும் அதில்.
ஓகே.
அது அந்த மாதிரி நிறைய நான் சொன்னேன். நான் எல்லாமே அப்படியே நேச்சுரலாக இருக்கட்டும்மா அப்படின்னு தான் சொன்னேன்.
ரொம்ப அழகா இருக்குங்க சார்.
ஆமாம், இது ஒரு, ஏன்னா இதை திருப்பி ஜாகிரதையாக வைக்கணும் பாருங்க. அயன் பாக்ஸ்லேருந்து ஏகப்பட்ட விஷயங்கள்.
ம், ம்.
டெலஸ்கோப் கூட இருக்குமே, ஒரு பெரிய டெலஸ்கோப், ரியல் டெலஸ்கோப் அது.
இதோ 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 இருக்கு சார்.
ஆமாம், இதெல்லாம் அதில் காம்பஸ் இருக்குது பாருங்கள், காம்பஸ் இது எல்லாமே இருக்கக்கூடிய இது பாட்டுக்கு இது பல வருஷ
ம். இந்த பொருட்கள்லாம் இப்ப இங்க பார்க்கும்போது தான் இந்த மாதிரி ஒரு பொருள் இருந்ததுன்னே இப்ப இருக்க இதுக்கு தெரியும்.
கலெக்ஷன்ஸ். ஆமாம், இதெல்லாம் இப்போ சான்ஸே கிடையாது. சில பேர் என்ன பண்ணிட்டாங்க, வீட்டை காலி பண்ணும்போது அப்படியே சும்மா எடைக்கு போட்டு போனது, அதெல்லாம் கூட இவ பிடிச்சி தேடி வாங்கிடுவாள்.
ம், ம்.
அதுவும் இந்த கந்தசாமி கோயில்கிட்ட போனாக்க பாரிஸ் கார்னரில் அப்படியே பார்த்துன்னு போவாங்க.
ம், ம்.
டக்குன்னு என்னுடைய டாட்டர் வரும்போது என் டாட்டர் சுற்றி அவங்கெல்லாம் சேர்ந்து போவாங்க.
ம், ம்.
என் ஒய்ஃபு போகும்போது இது இது வாங்க அது வாங்க, என்னுடைய ஒய்ஃப் இருக்காள் சுற்றி இது கிடைக்கிறது பாரு, இதை எடுத்துக்கோ அப்படின்வா.
<laughs>
அந்த மாதிரி அதெல்லாம் ஒரு பெரிய ஒரு அது ஸ்ரீலங்காவில் இது பண்ணது. அது இங்கே பாருங்கள், இந்த இது இந்த ஃபீமேல் அது ஸ்ரீலங்கா.
இந்த ஓகே.
அந்த மாதிரி ஒவ்வொரு விஷயங்களும் நமக்கு பார்த்து பார்த்து பண்ணப்பட்ட அது கிடைச்ச பொருட்கள் அதை நல்லா பண்ணி வச்சுருக்காங்க. அது அவ்வளோதான். நம்மளை பொறுத்த வரைக்கும் அடுத்த ஜெனரேஷனுடைய ஆசைகள் அது ரொம்ப நான் culture ஓரியன்டாக இருக்கும்போது அதை நம்ம என்கரேஜ் பண்ணணும்.
Happy Navaratri.
Okay,
Navaratri வாழ்த்துக்கள் சார். நன்றி.
வாழ்த்துக்கள்மா, நன்றி.